Hi friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் கேரளா ஸ்பெஷல் உப்பிலிட்ட மாங்காய் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ மாங்காய் சீசன் ஆரம்பிச்சுட்டு இந்த சீசனில் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மாங்காய் வந்து நம்ம திற்பரப்பு அருவி, மாத்தூர் தொட்டிப்பாலம் எல்லாம் பார்க்க போகும்போது ரோட்டோரமாக சைடில் நிறைய வச்சுருப்பாங்க. சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். உப்பிலிட்டு மாங்காய்னால உப்பு அதிகமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஊறுகாலெல்லாம் இருக்க மாதிரி உப்பு கடுக்க இருக்காது, மைல்டாக தான் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உப்பிலிட்ட மாங்காய் பண்ண நான் அன்றைக்கி 2 மாங்காய் எடுத்திருக்கேன். கூடவே ஒரு 7 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவுன மாங்காயை கொஞ்சம் ஈரம் இல்லாமல் ஒரு டிஷ்யூ வச்சோ இல்லைன்னா ஒரு துணி வச்சோ நல்லா தொடச்சிக்கோங்க. இல்லை கொஞ்சமும் ஈரம் இருக்கக்கூடாது, ஏன்னா நம்ம நிறைய நாள் ஸ்டோர் பண்ணக்கூடியது. அதனால் ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பச்சை மிளகாயிலையும் கொஞ்சமாக ஈரம் இருக்கக்கூடாது, அதையும் தொடச்சி எடுத்துக்கோங்க. மாங்காவை கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நீட்டமாக மாங்காவை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாவையும் இந்த மாதிரி கீறி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக கீற வேண்டாம், கீழே வரைக்கும் இந்த மாதிரி கீறிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். 4 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா தள தளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுருங்க. ஒரு கண்ணாடி பவுலில் இல்லைன்னா கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க. பீங்கான் பாட்டிலோ பீங்கான் பவுலோ எடுத்துக்கோங்க. பாத்திரங்கள் எடுக்காதீங்க. ஃபஸ்ட்டு கீறி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காயை சேர்த்துக்கோங்க.
இந்த தண்ணி நல்லா ஆறிட்டு இந்த தண்ணி தான் சேர்த்துக்கணும், அது சேர்த்துக்கோங்க. மாங்காய் ஃபுல்லாக நல்லா முங்குற அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த கண்ணாடி பவுல் வந்து கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. நல்லா தொடச்சிட்டு வெயிலில் காய வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. நான் எல்லா தண்ணியுமே சேர்த்துட்டேன், எனக்கு கரெக்டாக இருக்குது. இது இன்றைக்கே உடனே சாப்பிட நல்லா இருக்காது, நாளைக்கு சாப்பிட நல்லாயிருக்கும். நல்லா ஊறி சாப்பிட நல்லாயிருக்கும். நாளையிலேருந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உப்பிலிட்ட மாங்காய் சூப்பராக ரெடி ஆகிட்டு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.